அன்புறவுகளே, சவுதி அரேபியாவில் தொண்ணூற்றி ஐந்தாவது தேசிய தினத்தை முன்னிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா புதுவிதமான பொருட்கள் இங்கே சவுதி அரேபியாவில் வைப்பாங்க. அது என்னென்னு தான் நம்ம இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாசி, லாக்கடி, கேப்பு, தொப்பி, என்னென்னு சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம ஹேண்ட் பேண்டைடு, ஹேர் பின்னு, அந்த சட்டைக்கு போடுற பட்டனு, இந்த குழந்தைங்களுக்கு தலையில் வைப்பாங்கல்ல பூவு, முகமூடிகள், அதாவது அவங்களுடைய தேசிய கொடி பச்சையும் வெள்ளையுமா இருக்கும். அதே மாதிரியே இங்கே இதுவும் இந்த பொருட்களும் பச்சையும் வெள்ளையுமா அலங்கரித்து வச்சுருப்பாங்க. இது வந்து பொதுவாகவே எல்லா கடைகள்லையுமே மோஸ்ட்லி வச்சுருப்பாங்க. இது வந்து பெரிய பிஸ்னஸ் கூட. பட் இந்த செலிப்ரேட் பண்ணணும், இந்த விழாவை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க அவங்களோட அணியக்கூடிய ஆடை, அந்த தலைக்கு வைக்கக்கூடிய கிளிப்பு, தலப்பா, அது மட்டும் இல்லாமல் தொப்பி, கண்ணாடி, காருக்கு டேஷ்போர்டில் வைக்கக்கூடியது, காரில் ஒட்டக்கூடியது, சட்டையில் ஒட்டக்கூடியது, இப்படி பல வகையான பொருட்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதாவது விற்பனை செய்வாங்க. இதை வாங்கி மக்கள் வந்து மகிழ்ச்சியா அதை காரில் ஒட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை பார்க்குறதுக்கு நல்ல அழகாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து சவுதி அரேபியனுடைய அந்த ஒரு சுதந்திரமா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டுது. அதே மாதிரி சவுதி கொடிகளும் அதே மாதிரி தான். இந்த நேரத்தில் அதிகப்படியான சேல்ஸுகள் நடக்கும். எங்கே திரும்பினாலும் ஒரே பச்சை பசேர்னு இருக்கும். சவுதி அரேபியாவில் நிறைய கைவினை பொருட்களும் அதே மாதிரி சும்மா எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி இறக்குவாங்க. அதிகப்படியான கொடிகள் விற்பனையாகும் தினமான இன்றும் நாளையும் சவுதியினுடைய நேஷ்னல் டே. அதே மாதிரி அதாவது இருபத்தி மூணாம் தேதி மாஷா அல்லா அதை நம்மளும் செலிப்ரே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்டேட் வரும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சவுதி சவுதி அரேபியாவில் என்னென்னவெல்லாம் மக்களால், அதாவது நம்ம மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியுமோ அம்பூட் ஐட்டமும் இதில் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய்.